ஐயா ஓம் நமச்சிவாய.
ஆமாம்.
நம்ம சித்தர் கோயிலுக்கு வந்தனால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க ஐயா.
எனக்கு தொழில் ரீதியாகவும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு முன்ன ரொம்ப இதாக இருந்தது. இப்போ வந்து தொழில் ரீதியாகவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு இதாகுது. அதே சமயத்தில் இன்னைக்கு நடந்த சம்பவம், விளக்கு போட்டோம்னா ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மாதிரி இதாகிறாங்க. அதே மாதிரி அவங்க கண்ணு இப்போ மூடி தான் இருக்குது.
ஆமா.
ஆனால் அந்த கண்ணையே நான் உத்து பார்த்தேன்னா அந்த கண்ணு திறந்துருக்கும்.
திறந்திருக்க மாதிரி தெரியுது. Okay okay.
அது அன்னாடும் நடக்குதுங்க.
ம் ம் ம்.
தொழில் செய்கிறப்ப வரல அப்படின்னா எனக்கு மனசுக்குள்ளவே இதாயிரும்.
டெய்லி வரல அப்படின்னா உங்களுக்கு.
ஒரு நாள் வராங்க, சரி லேட் ஆச்சுன்ட்டு பிள்ளைங்களை அப்படியே விட்டு ஸ்கூலில் விட்டு நான் அப்படியே போயிட்டேன் அப்படின்னாலும் மனசுக்குள்ளே இதாக இருக்கும். அதே அந்த சித்தர் பாட்டை நீங்கள் ஒன்று வச்சுருக்கீங்களா, அதே மாதிரியே பட்டையில் ஒன்று இருந்து எடுத்து கொண்டு போய் இப்போ ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்.
சக்கரப்பட்டியார் தெரிய மாட்டார், இவர் தெரிவார். இல்லைன்னா
உங்களை ஆட்கொண்டவர்கள்.
இவர் வருவார், அவர் வருவார்.
போகர் வருவார். இவங்களுடைய முகத்துல நீங்க அவரை பாக்குறீங்க.
இல்லைன்னா அவரை அந்த போட்டோவில் அந்த இது மறைஞ்சிருங்க, மறைஞ்சிருந்து இவங்க தெரிவாங்க.
ம். மறைஞ்சிருது. உங்களுக்கு இவர் முகம் தெரியுது. ம்
அப்படின்னா கோரக்கர் வருவார். கோரக்கர் தான் மெயினாக
ம் ம். மெயினா வராரு. ஓகே.
கோரக்கர் தான் வித்தியாசம் வருவார்.
சொல்லும் போதே உடம்பு சிலுக்குது. ஓகே.
அந்த சக்கரப்பட்டியார் மறைஞ்சிருவார் சுத்தமாக, அந்த போட்டோவிலே இருக்காது. யாரையாவது கூப்பிட்டு காட்டலாமா அப்படின்னு பார்த்தோம்னாலும் பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்களே அப்படின்ட்டு விட்டுருவாங்க. இப்போ இன்னைக்கு கூட இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இதில் அவர் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி முழிக்கிற மாதிரி இருக்குது. விளக்கு தூக்கிறோம்
நடராஜர். நடராஜர் வந்து மூடி முழிக்கிற மாதிரி இருந்தது.
அப்படியே மூடி முழிக்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் என் கற்பனையா என்னங்கிறது தெரியல.
அதாவதுங்க ஐயா, சில விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கு புரியும், சில விஷயங்கள் புரியாது. உங்களோட நீங்க உணர்ந்த விஷயத்த பகிர்ந்துக்கிறீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி காட்சி கொடுக்குறாரு அவரு.
நிறையா ஆமாங்க. அப்புறம் இப்போ நீங்கள் கூட வந்து பெரிய காரியம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப்பு வராமல் விட்டீங்க கோயிலுக்கு.
ம் ம். ஆமா.
மணி
ம் ம்
நான் வந்து விளக்கு போட்டு அந்த படிக்கிட்ட நிற்கிறேன், விளக்கு போடல. வந்து சாமி கும்பிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வந்து நிற்கிறேன்.
ம்
ஒரு சின்ன பெரம்பு நுனியில் ஒரு சிகப்பு கலர்.
ம். ஆமா, சொல்லுங்க. நீங்க அடுத்த நாள் வந்து சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். புரியுது புரியுது.
சொன்னேன் செந்தூரம் கலர் குச்சியே, பாதி சைடு கருப்பாக இருக்குது, பாதி சைடு ரெட் கலரில் குச்சி, சின்ன மெல்சி குச்சி.
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ம் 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 ம். ம் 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 ம். ம் ம் ம்.
அதை வச்சுட்டு தட்டினாரு, தொடையில பட்டு
ம் ம் ம்.
போய் கூட்டிகிட்டு வந்து உக்காரு. நான் தியானம் பண்ண உக்காந்திட்டேன், கண்ணை மூடிட்டேன்.
ம் ம். ஆ ஆ.
ஏந்திரிச்சு வந்து எல்லாம் கூட்டிட்டு மறுபடியும் போயிட்டு சாமி கும்பிட்டு தியானம் பண்ணிட்டு பட்டறைக்கு போயிட்டேன். போனதுக்கப்புறம் அங்கே பட்டறையில் போய் ஒரு 12 1 மணி இருக்கும். அப்போ தான் நினச்சேன், அட நாங்கள் உட்காந்துருந்தவரை நம்ம கவனிக்காமே வந்துட்டோமே, ஏதாவது வாங்கியாவது கொடுத்து வந்துருக்கலாமே சாப்பாடு ஏதாவது.
ம்.